என்னம்மா டீ காபி எதனா எடுத்துன்னு வருவேன்னு பார்த்தா இது வரைக்கும் ஒன்றும் ஆளே காணோம். என்னம்மா பண்ணுற?
அதுக்கு பதில் தான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கையில் சுக்கு, ஒரு கையில் தனியாக வச்சுருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் ஒரு கப் தனியாக வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுபடுறதுக்குள்ளே சுக்கை வந்து நல்லா கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். வறுபடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு பொடி பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு பிரிஞ்சு வர அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்த தனியாவை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்து சுக்கை போட்டு அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் தீயில வச்சு நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வறுபட்டு வந்தோடனே இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே கடாயில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, லைட்டாக கொஞ்சம் வறுபட்ட உடனே வாசனைக்கும் டேஸ்ட்டு ஜீரணம் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சுக்கை வந்து இந்த மாதிரி பிரித்து போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் நைஸாக அரையும். இதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருந்த தனியா, மிளகு, ஏலக்காவை சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா அரைச்சாலும் கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நம்ம பொடி பண்ண பொடியும் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையாவது இல்லை சர்க்கரையாவது சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு கால் கிளாஸ் அளவுக்கு வர மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். நாம் சேர்த்த ஒவ்வொரு பொருளையும் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வடிகட்டி எடுத்துட்டோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ, இப்போ நான் கால் கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹார்லிக்ஸ் பூஸ்டே தோற்று போயிடும், அந்தளவுக்கு இருக்கும். இப்போ இதை நல்லா ரெண்டு ஆற்ற ஆற்றிட்டு நம்ம வந்து குடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். டீ காஃபிக்கு பதில் இதுக்கு மேலே இதை குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு சளியும் சேராது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஹியூமினிட்டி கிடைக்கும். மழைக்காலம் பனிக்காலத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டு. உங்களுக்கு கொதிக்க வச்சு வடிகட்டுறது கஷ்டமாக இருந்தால் இந்த பொடியை நல்லா ஜலிச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் பாலோட சேர்த்து சாப்பிட விருப்பம் இல்லைன்னா ஒரு கிணத்துல தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண ஜலிச்ச சுக்குமல்லி பொடியை சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி அரை கிளாஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதுக்கு நம்ம வடிகட்டணும் தேவையில்லை, அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் கஷாயம் மாதிரி குடித்தாலும் நம்மளுக்கு வெயிட் லாஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அப்படியே அப்படியே குடிக்க பிடிக்கிறதுனா லைட்டாக மட்டும் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே நல்லது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.